அந்த பட்டாவை முன்னிலைப்படுத்தி இவங்களுக்கு வர வேண்டிய இழப்பீடுமே அவங்க வாங்கிட்டாங்க. இப்ப இவங்க கோர்ட்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, மோசடி ஆவணங்களை ரத்து பண்ண சொல்லி கோர்ட்ல சிவில் நீதிமன்றத்துல கேஸ போட்டாங்க. ஆனா பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லி சிவில் நீதிமன்றத்துக்கு போக முடியாது. அது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் அந்த பவர்ஸ் உண்டு. அதனால இவங்க அந்த பிரேயர் அங்க கேட்கல. இப்போ இவங்க பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லி கேட்டாங்கன்னா, நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டீங்களா, கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்குல்ல அப்படின்றாங்க. கோர்ட்ல அவர் வாங்கின பத்திரம் செல்லுபடி செல்லத்தக்கது இல்லைன்னா கோர்ட்ல கேட்டிருக்காங்க. ஆனா பட்டாவை கேன்சல் பண்றதுக்கு ரெவன்யூக்கு மட்டும்தான் அத்தாரிட்டி உண்டு. ரெவன்யூ என்ன பண்ணணும்னா, ஸ்ரீதேவி வாங்கின கரைய பத்திரத்தை வாங்கி அதுல என்ன சர்வே நம்பர் இருக்குதோ அந்த சர்வே நம்பருக்கு தான் பட்டா கொடுக்க முடியும். ஓகேங்களா? அவங்க வாங்கினது ஒரு சர்வே நம்பர், பட்டா கொடுத்தது வேற சர்வே நம்பர். இது எல்லாமே ஸ்ரீதேவி ஃபேமிலிக்கும் தெரியும், ரெவன்யூக்கும் தெரியும். சோ இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இதுல இவங்களுடைய பாதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பட்டாவை இவங்களுடைய இடத்துல போட்டு கொடுத்ததுனால மறைமுகமா இப்போ கிரைய ஆவணம் இல்லாம இவங்க சொத்துக்கு அவர் உரிமை கொண்டாடுறாரு. இதுதான் நடந்தது.
நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? யாருக்கு கோரிக்கை வைக்கிறீங்க? என்ன சொல்றீங்க?
இப்போ தெளிவா வந்து பட்டாவை மோசடியா பண்ணிட்டாங்கன்னு தெள்ள தெளிவா ரெவன்யூக்கு தெரியுது. ஆனா ரெவன்யூ அதை கேன்சல் பண்ண மறுக்குது. கேன்சல் பண்றதுக்கு இவங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இல்லாத காரணங்களை சொல்லி அலகழிக்கிறாங்க, வருஷ கணக்குல நடக்க வைக்கிறாங்க, ஏத்துக்கவே முடியாத காரணங்களை சொல்றாங்க, இப்படியே அலகழிச்சுட்டே இருக்கிறாங்க. இப்போ கடைசியா என்னன்னா, இவங்க லேண்டுக்கு அவங்க கரையை வாங்குனது வேற லேண்டு, பட்டாவை இவங்க லேண்ட்ல வாங்கிட்டு இவங்களுக்கு வர இழப்பீடை வாங்கிட்டு இப்ப அந்த பட்டாவை பேஸ் பண்ணி அந்த சொத்தை விற்கிறதுக்கு.
நான் என்னுடைய சொத்து விவரமா பேசுறதுக்காக இங்க வந்திருக்கேன். 1943ல MC சம்பந்த முதலியார்னு எங்க தாத்தா வந்து ஒரு 266 ஏக்கர் வந்து சோழிங்கநல்லூர் வில்லேஜில் வாங்கியிருக்காருங்க. அதுக்கான டாக்குமெண்ட் ஆவணம் என்கிட்ட இருக்கு. 1960ல பாக பிரிவினை பண்ணிக்கிட்டாங்க அந்த பத்திரத்துல. அதுல வந்து அவங்க மகள் மகன்கள் எல்லாருக்கும் சொத்தை பிரிச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கான ஆவணம் என்கிட்ட இருக்கு. அதுல எங்க அப்பா பெயர் MC Chandrasekaran. அவருக்கு 2 பசங்க, ஒன்று நான் MC Sivakami, என் தம்பி MC Natarajan வந்திருக்காரு. இவங்க வந்து என் அத்தை பசங்க. எங்க அந்த 5 பேர் நான் சொன்னேன் இல்லைங்களா எங்க தாத்தாக்கு, அதுல ஒருத்தவங்க MC ஜெகதீஸ்வரின்னு எங்க அத்தை, அவங்களுடைய பொண்ணு அவங்களுடைய பையன் வந்திருக்காங்க. இவர் வழக்கறிஞருங்க. 1960ல பிரிச்சுக்கிட்ட பாகத்துப்படி 1981ல எங்க அத்தை இன்னொரு பெரிய அத்தை ஒருத்தங்க அவங்களுக்கு பிரிச்ச பாகப்படி அவங்க அந்த சொத்தை வித்துட்டாங்க. அதை 81ல அவங்க பாகத்தை அவங்க வித்துக்கிட்டாங்க. 1988ல திரும்பவும் அதே சொத்தை நடிகை ஸ்ரீதேவி அம்மாக்கு மோசடி ஆவணம் மூலியமா வித்திருக்காங்க.
88ல அது ஆவணம் ஆயிடுச்சுங்க. திரும்பவும் அந்த பட்டா பெயர் மாற்றம் பண்றதுக்காக 2023ல அவருடைய அந்த அம்மாவுடைய கணவர்னு சொல்றவங்க போனி கபூர் என்றவர் வந்து பட்டா பெயர் மாற்றத்துக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காருங்க. பட்டா பெயர் மாற்றத்துக்கு அப்ளிகேஷன் கொடுத்த போது அவர் அதுல வந்து ஸ்ரீதேவி அம்மாவுடைய டெத் சர்டிபிகேட்டோ லீகல் ஹெயர் சர்டிபிகேட்டோ கொடுக்கல. அதை RTI மூலியமா எனக்கு அளிச்சிருக்காங்க சோழிங்கநல்லூர் தாசில்தார் ஆஃபீஸ்ல. 2023 22 டிசம்பர்ல அப்ளிகேஷன் கொடுத்து 23ல இல்லாத சொத்துக்கு பட்டாவை பெயர் மாற்றம், எங்களுடைய சொத்துல பட்டாவை அவங்களுக்கு பெயர் மாற்றம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பட்டா பெயர் மாற்றத்தினால நான் பாதிக்கப்பட்டு எங்களுடைய சொத்து எனக்கு வர வேண்டிய பட்டாவை, அதாவது எனக்குன்னா எனக்கு மட்டும் இல்லை எங்க குடும்பத்தாருக்கு வர வேண்டிய பட்டாவை, அதுல இவங்களும் ஒருத்தங்க வர வேண்டிய பட்டாவை பெயர் மாற்றம் தவறுதலா கொடுத்ததுனால அவர் 6 மாசம் காலத்துக்கு அப்புறம் நெடுஞ்சாலைத்துறையை ஏமாத்தி எங்க குடும்பத்துக்கு வர வேண்டிய 1 கோடி ரூபா 10 பணத்தை அவர் பெற்றிருக்காரு. இப்ப நான் சொன்னதுக்கு எல்லாத்துக்கான தவறுதலான பட்டா RTI மூலியமா நான் அந்த அம்மாவுடைய டெத் சர்டிபிகேட்டும் லீகல் ஹெயர் சர்டிபிகேட்டும் இல்லாம பட்டாவை பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல பணம் வாங்குறதுக்கான ஆதாரம் எல்லாமே உங்ககிட்ட இப்ப நான் கொடுத்துருக்கேன் ஒரு செட்டு. இதை நான் இந்த பட்டாவை வழங்கினதுனால நான் பாதிக்கப்பட்டு என்னுடைய இடமும் போய் எனக்கு பட்டாவும் இப்ப நான் பட்டாவை கொடுத்து 2 வருஷ காலகட்டமா எல்லா அதிகாரிகளுக்கும் நான் மனு கொடுத்துருக்கேன். ரெவென்யூ பண்ண தவறுதுனால என்னுடைய இடமும் போய் எனக்கு பட்டாவும் கொடுக்காம அந்த பட்டாவை கேன்சல் பண்ணாம அப்படியே விட்டுட்டாங்க. சரி, 2 வருஷம் காலம் ஆயிடுச்சே, இதுக்கப்புறம் ரெவென்யூ நம்மளுக்கு எந்த விதமான உதவியும் பண்ணலன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ 2023 ஜனவரி மாசம் செங்கல்பட்டு நீதிமன்றத்தை அணுகி OS பெண்டிங்ல கேஸ் போட்டுட்டேங்க. இந்த கேஸ் எனக்கு நீதிமன்றத்துல எனக்கு நீதி கிடைக்குங்க, அது பொறுமையா வரட்டும். அதுக்குள்ள இந்த போனி கபூர்ன்றவர் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவர் அந்த இடத்த விற்கிறதுக்கு பாக்குறாருங்க. இப்ப இதுதான் என்னுடைய கோரிக்கைங்க. இதுக்கு நான் உங்ககிட்ட இப்ப என்னென்ன பேசணும்னோ என்னென்ன சொல்லியிருக்கேனோ எல்லாத்துக்கான ஆவணமும் ஆதாரமும் எல்லாமே என்கிட்ட இருக்குங்க. இதுல ஏதாவது நீங்க கேட்க வேண்டியது இருந்தா?
அவங்க கரையை வாங்குறது ஒரு சொத்து, பட்டா கொடுக்குறது.
அவங்க கிரையம் வாங்கினது வேற ஒரு சொத்துங்க, பட்டா கொடுத்துருக்கிறது வேற ஒரு சர்வே நம்பருக்குங்க. இதுக்கு RTIலேயே எல்லா விதமான இதுவும் யார் பேர்ல இருந்து பட்டாவை பெயர் மாற்றம் பண்ணாங்களோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ RTO enquiry நடந்தது, இந்த இடத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டாங்க. அந்த இடத்துல எங்க சம்பந்தம் முதலியார் எங்க தாத்தாவுடைய பெயர் வர வேண்டிய இடத்துல தவறான அவங்களுக்கு பட்டா இருந்தது. லிங்க் டாக்குமெண்டே இல்லாம ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் சோழிங்கநல்லூர் தாசில்தார் ஆபீஸ்ல இந்த தவறுதலான பட்டாவால நான் பெருமளவுல நானும் எங்க குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கோம். இது நீதிமன்றத்தை அணுகி எனக்கு கிடைக்கும் நியாயம், அது கிடைக்கும் போது கிடைக்கட்டுங்க. ஆனா அதுக்குள்ள இவர் இடத்தை விற்கிறதுக்கு பாக்குறாரு. அதுக்காக தான் இதை பப்ளிக்கு தெரியப்படுத்தணும், பத்திரிகை நண்பர்களான உங்க எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்ன்றதுக்காக நான் வந்தேங்க.
நீங்க தாசில்தார் ஆபீஸ்ல கேட்டுருக்கீங்களா? என்ன சொன்னாங்க? இந்த மாதிரி தப்பா இருக்கு. இதுல அவங்க முறையிடலாம்.
எல்லாமே ஆர்டிஐல நான் கேட்டிருக்கேன். ஆர்டிஐ அதான் தாசில்தார் ஆபீஸ்ல ஆர்டிஐல நான் மனுவா கொடுத்து கேட்டிருக்கேங்க.
ஆர்டிஓ தாசில்தார்
அவங்க தவறு பண்ணதுக்கு எல்லாமே, அதாவது டெத் சர்டிபிகேட் இல்ல, லீகல் எய்ட் சர்டிபிகேட் இல்லைன்னு ஆர்டிஐலயே நான் வாங்கியிருக்கேன். ஒரு சாதாரண மக்களான நான் இப்ப எங்க தாத்தாக்கு 60 வருஷம் கழிச்சு எம்சி சம்பந்த முதலியாருக்கு லீகல் எய்ட் சர்டிபிகேட் கேட்டிருக்காங்க. நான் அப்ளை பண்ணி வாங்கியிருக்கேன். இப்போ அந்த அம்மாவுடைய கணவர்னு சொல்றாங்க, அவங்க மகள்னு சொல்றாங்க, ஜான்வி கபூரும் குஷி கபூரும். இவங்க எல்லாருக்கும் லீகல் எய்ட் சர்டிபிகேட், டெத் சர்டிபிகேட்டே இல்ல. ஆனா சோழிங்கநல்லூர் தாலுகால பட்டா கொடுத்துருக்காங்க.
லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி தெரிஞ்சும் வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்களா?
லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி அது எனக்கு தெரியாது சார். அவர் விற்க முயற்சிக்கிறாருன்னு ஒருத்தவங்க மூலியமா எனக்கு தெரிய வந்தது. தெரிய வந்த உடனே அதை நான் இதை சரி ஓகே, அவர் ஓஎஸ் இருக்கிறத மறைச்சு தெரியப்படுத்துறாரு. நான் நீதிமன்றத்துல ஜெயிக்கிறதுக்குள்ள இவர் இதை வித்துட்டாருன்னா இன்னும் அடுத்தடுத்து நான் மேல மேல அதிகமா போராடணுமேன்றதுனாலதான் இதை மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக நான் வந்திருக்கேங்க.
மேடம், இந்த ஸ்ரீதேவி மேடம் வாங்கியிருக்காங்க. எப்போ வாங்கினாங்க? உங்களுக்கு அது தெரியாது.
1988ல ஸ்ரீதேவி அம்மா வாங்கியிருக்காங்க. பட்டா பெயர் மாற்றம் பண்ணவே இல்லை. 2023 வரைக்கும் 35 வருஷம் காலமா எனக்கு பட்டா பெயர் மாற்றம் பண்ண தெரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தான் என்னுடைய நாலேஜுக்கு வந்துச்சு.
அது முன்னாடி யார் பேர்ல வாங்கினது? ஸ்ரீதேவி மேடம் வாங்குறதுக்கு முன்னாடி.
எங்க தாத்தா பேர்ல, சம்பந்த முதலியார் பேர்ல.
இப்போ அவங்களுக்கு தாத்தா பேர் வந்து அவங்க சிஸ்டர் பிரதர்ஸ் அவங்க இருக்காங்க. தாத்தா.
தாத்தாக்கு பாட்டி இறந்துட்டாங்க, தாத்தா இறந்துட்டாங்க, எங்க பெரியப்பா, சித்தப்பா, அப்பா, எங்க அத்தைங்க 2 பேரும் 5 பேரும் இறந்துட்டாங்க. அதுல எங்க அப்பாவுடைய பசங்க நாங்க 2 பேரும், எங்க அத்தைக்கு 7 பசங்க, அதுல 2 பேரும் இவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 7 பசங்கள்ல மிச்சம் அவங்க வசதியா இருக்காங்கன்றதுனால அவங்க வரல போல இருக்கு. இவங்க 2 பேரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வந்திருக்காங்க. நீங்க ஏதாவது கேட்கணும்னா இவங்க கிட்டயும் கேட்கணும்.